நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாடுகளில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஊர்லேருந்து வெளிநாட்டுக்கு வரும்போது, அது எந்த கண்ட்ரி ஆனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம ஊருக்கு வெளிநாட்டுக்கு வரும்போது ஒரு ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணும்போது நம்ம ஃபஸ்ட் நாள் வந்து தனிமையாக தான் இருப்போம். ஆனால் ஊருக்கு போகும்போது பார்த்தோன்னா நமக்கான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பட்டாளமே இருக்கும். மச்சான் அப்படின்ட்டு, மச்சான் மாமா பங்காளி அப்படின்னு ஏதோ ஒரு உறவு முறையில் வந்துட்டு அண்ணன் தம்பிங்க அப்படின்னு ஏதோ ஒரு உறவு முறையில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு நிறைய ஆயிடுவாங்க. நம்ம கஷ்ட காலங்கள் இன்ப துன்பங்கள் மச்சான் விட்றா பார்த்துக்கலாம், பங்காளி விட்றா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ள வெளிநாடுகளை வேலை செய்கிற எல்லாருக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அதுமாரி இருப்பாங்க. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸை பற்றி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் இத்தனை வருஷமாக ஃப்ரெண்டாக இருக்கோம், இப்படிலாம் இருக்கோம், போகிற வரணும் உங்களோட அனுபவங்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளில் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஊர்லேருந்து வருவோம். அங்கே வந்து ஊர்லேருந்து வரும்போது பயங்கர அழுவாத்திரமாக இருக்கும். என்னடா நம்ம வெளிநாட்டை குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு போகிறோம், என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோன்ட்டு வந்துட்டு இங்கே எந்த நாட்டுக்கு போகிறோமோ அந்த நாட்டில் போய் ஒரு வாரம் வந்து ஒரு ரூமில் ஸ்டே பண்ணும்போது, ஒரு ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணும்போது அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கும். ஏன்டா வந்தான் போனோம் அப்படிங்கிற மாரி ஒரு பயங்கர மன உளைச்சலாக இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து ஒருத்தன் வந்து வேலை, ஏன்னா வந்து காலையில் எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க, சாயந்தரம் வந்து வீட்டுக்கு வருவாங்க, ஹாஸ்டலுக்கு வருவாங்க. அப்படி வரும்போது இவன் தனியாக ஹாஸ்டலில் தனியாக ஃபஸ்ட்டு பிகினிங்கில் உட்காந்துருக்கும்போது ஏன்டா வந்தால் போனாங்கமோ. அப்போ வந்து சாயந்தர டைமில் வந்து வேலையை முடிச்சுட்டு வரும்போது, டேய் தம்பி நீ என்ன புதுசாக வந்துக்கிறியா, என்ன ஊரு நீ அப்படின்னு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு வாங்க போங்க அப்படின்னு தான் பேசுவாங்க. சரி அப்படிங்களா, நானும் பக்கத்து ஊர் தான். சரி வா சாப்பிட போவோம், சாப்பிட்டியா அப்படின்னு அப்படி தாங்க ஒரு டைலாக் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஒரு உரையாடல் வந்து அப்படி தான் ஸ்டார்ட் ஆகும், வாங்க போங்க அப்படின்னு. அது வந்து கொஞ்ச நாள் கழிச்சு, வாடா மச்சான், தம்பி வாடா, டேய் அண்ணா வாடா, டேய் பங்காளி என்னடா அப்படிங்கிற மாரி க்ளோஸ் ஆயிடுவாங்க. ஸோ அப்படி இப்படி இதுமாரி ஸ்டார்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மாரி ஆயிடுவாங்க. இவன் அந்த இவனுக்கு உடம்பு சரியில்லைனா அந்த பையன் கேர் பண்ணுறதும், அவனுக்கு உடம்பு சரியில்லைனா இவங்க கேர் பண்ணுறது. டேய் வாடா, டேய் நான் உடம்பு சரியில்லையாடா, சரிடா நான் இந்த மாத்திரை போட்டு நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன், சரி நான் சாப்பாடு செஞ்சிடறேன், வச்சு அவனுக்கு சாப்பாடு வந்து அங்கே கட்டி வச்சிருக்கேன், சாப்பிட்டுக்கு ஒழுங்காக மாத்திரை போடு அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் டீ காஃபி வேணுமாடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கேர் பண்ணுவாங்க. அது கேர் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் திடீர்னு வந்து அந்த பையனோட முகம் சோர்வாச்சுன்னா, கூட இருக்கிற பையனோட ஃப்ரெண்டோட முகம் வந்து சோர்வு அடைஞ்சிச்சுன்னா அவன் சொல்லுவான், டேய் மச்சான் என்னடா என்னடா பிரச்சனை, சரி அப்படியாடா, இதற்கானடா மூஞ்சி தூக்கம் போட்டுக்கிட்டா வாடா அப்படி வெளில போயிட்டு வரோம், வாடா ஒரு டீ சாப்பிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ சாப்பிட்டு விட்றா இப்படி பேசுகிறா வைடா அதெல்லாம் சரியாயிரும் கூட பார்த்துக்குவோம், நம்ம என்ன இங்கே தூரத்தொலைவில் இருக்கிறோம், சத்தம் போட்டு பேசாத வைக்காத, எல்லாம் நம்மளால் செட்டில் பண்ண முடியும், பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் பண்ணி கூப்பிட்டு போகல. அதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேலை சைட்டில் மச்சான் எனக்கு இப்படி அப்படி இது பண்ணுறாங்க, டேய் விட்றா நம்ம புழைக்கு வந்து நம்ம பார்த்துக்குவோம்டா விட்றா அப்படி மச்சான், டேய் இந்த மாதம் எனக்கு கமிட்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குடா, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லடா பார்த்துக்கடா, நான் இந்த மாதம் என் காசு எடுத்து போட்டு அனுப்பு, அடுத்த மாதம் நீ எனக்கு கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு எந்தெந்த விஷயம் கேட்டாலும் ஒரு இன்னசென்ட் மாதிரி, டேய் மச்சான் நான் வெளில போகிறேன்டா வரியாடா, எங்கே போனாலும் வந்துட்டு திரும்ப ரொம்ப க்ளோஸ் ஆன பிறகு எங்கே போனாலே வாடா மச்சான் போயிட்டு வருவோம், டே அங்கே போயிட்டு வருவோம்டா, இங்கே போயிட்டு வருவோம்டா, ஒரு கடைக்கு போனால் கூட வா ஒன்றா போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க.
ரொம்ப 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 ஜாலியாக இருப்பாங்க. அப்படி இவங்கெல்லாம் ஜாலியாக இருக்கிறத பார்த்துட்டு இதை வந்து பார்த்துட்டு ஒரு சிலவங்க என்ன பண்ணாங்க, இவனை எப்படியோ வெட்டி விடணும்டா, இவனோட இந்தமாரி பண்ணிட்டு இருக்கான் வச்சுட்டான்னு சொல்லிட்டு ஒரு இவனோட வந்து பெட்டராக வந்து ஒருத்தன் இருக்கிற மாரி ஒரு ஆக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா வந்து உலகத்தில் வந்து தாய் தந்தையோட நம்ம இருக்கும்போது தாய் தந்தையை ஒரு அட்வைஸ் பண்ணி நம்மளை ஒரு அடித்து ஒரு நல்லது கெட்டது சொல்லி வளர்க்குறாங்கன்னா அது நம்மளோட நன்மைக்காகத்தான். ஸோ அப்படிங்கும்போது அந்த இடத்த வேறு யாரோ வந்துட்டு என்னடா உங்கள் அப்பா இப்படி பண்ணுறாங்க, உங்கள் அம்மா இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நான்லாம் அப்படி பண்ண மாட்டேன், இப்படி வைக்க மாட்டேன் அப்படின்னா, ஏன்னா அவங்க பிள்ளைக்கு அவங்க கரெக்டாக தான் இருப்பாங்க. ஆனால் வந்து அடுத்தவங்க மூட்டு பிள்ளைக்கு வந்து அப்படி இப்படின்னு சொல்லும்போது ஒருவேளை இவங்க நல்லா இருப்பாங்களோ வைப்பாங்களோ அந்த குழந்தை யோசிக்க தோணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி இருக்கும்போது இவங்க நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணி வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்த ஒரு தேர்ட் பர்சன் நுழையும் போது அந்த இடத்தையும் வந்து ஒரு உறவு முறைகள் வந்து கொஞ்ச நாள் அது நல்லது கெட்ட தெரியும் கொஞ்சம் வந்து ஒரு ஏன்னா நம்ம கணவன் வந்து மனைவிகிட்ட பேசுகிற விஷயம், மனைவி வந்து கணவன்கிட்ட பேசுகிற விஷயம், ஒரு தேர்ட் பர்சன் ஒரு நுழையும் போது ஒரு ஆணா பெண்ணா நுழையும் போது அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுவோம். இங்கே வந்து வந்து கம்யூனிகேஷன் குறவாகும். ஸோ அப்போ அந்த இடத்துல உறவு குறையும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து இடையில வந்து நுழையிறவங்க நல்லா புரிஞ்சுக்குங்க. இடையில வந்து நுழையிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு மாதிரி அப்படியே லிஃப்ட்டு போகும்போது வரும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பாருங்கள். ஆனால் வந்துட்டு தாய் தந்தை, கணவன் மனைவி, இந்த நல்ல நட்பு இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு மாதிரி என்றைக்கும் ஸ்டாண்டர்டு. கரண்ட் ஆஃப் ஆனாலும் பழுதானாலும் சர்வீஸுக்குன்னு ஒரு நாள் ஸ்டாப் ஆகாது. எனி டைம் உங்களுக்காக வந்து உங்களை சுமக்கிறதுக்கான வழிகள் வந்து படிக்கட்டாக நின்றுட்டு இருப்பாங்க. ஸோ அதுமாரி நல்ல நட்புகள் கிடைச்சா இழந்துடாதீங்க. மோஸ்ட்லி வந்து வெளிநாட்டு ஃப்ரெண்ட்ஸை ஏன் இப்படி தூக்கி பிடிச்சி பேசுகிறேன்னா, நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, காலேஜ் படிக்கும்போது நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, வேலை செய்யும்போது ஊரில் நல்லா நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா உறவும் இருந்துச்சு, அந்த உறவு கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்குது. புரியுதுங்களா? காலையில் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்புகளோட சுற்றிக்கிட்டு இருந்தேன்னா ஊரில் இருக்கிற ஃப்ரெண்டுங்களோட சாயந்தரம் வந்து வீட்டுக்கு வந்து தஞ்சம் அடைஞ்சிருவான். ஆனால் இங்கே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையிலையும் அவங்க முகத்தை தான் முழிச்சாகணும், நைட்டும் அவங்க கூட தான் இருக்கணும். எப்போ இந்த பர்மிட் முடிஞ்சு ஊருக்கு போயிட்டு வர வரைக்கும் கம்பெனி சப்போஸ் மாற கூட மச்சான் நல்லா இருக்கிற வச்சாடா, ஆனால் வாரத்தில் ஒரு மாதிரி மீட் பண்ணுற மாரி இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து சந்தோஷ காலத்தில் வந்து ஒரு ஃப்ரெண்டானவங்க வந்துட்டு உனக்கு கஷ்ட காலங்கள் என்னென்னு தெரியும். ஊர்லேயும் கஷ்ட காலங்களுக்கு வந்து கை கொடுத்துருப்பாங்க நட்புகள். அதனால் வந்து ஊர் நட்பு வந்து நான் குறை சொல்லலை. இருப்பினும் வந்து வெளிநாட்டு நட்புகளை யார் எவர் எந்த ஊருக்காரவங்க என்ன ஏதுன்னே தெரியாது, நமக்காக உசுறு கொடுக்குற அளவுக்கு வந்து நட்பு அமைஞ்சிருவாங்க. நம்ம வந்து டேய் என் ஊர் இவ்வளோ தூரம்னா ஃபங்க்ஷனாடா மச்சான் நான் வந்துடுறேன்டா, டேய் நான் போயிடுறேன்டா, டேய் வீட்டிலேருந்து வர வைக்கிறேன்டா அப்படிங்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக மாறிடுவாங்க. அப்படி ஃப்ரெண்டாக மாறிட்டு அவங்க எல்லா விதத்திலும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்ப் மீன்ஸ் வந்துட்டு ஒரு வார்த்தைகளாகவும் இருக்கலாம், இல்லை பொருளாதார ரீதியாகவும் இருக்கலாம், எல்லா வகையிலும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதுமாரி நட்புகள் கிடைக்கும்போது யாரோ ஒரு தேர்ட் பர்சன் வந்துட்டு இல்லைடா உன்னை அதை சொன்னா இதை சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேப்பா பேச்சு கேட்டு அந்த நட்பை இழந்துடாங்க. அவன் இன்னசென்ட்டாக இருக்கிறான், அந்த அப்படி இருக்கான் அப்படி இருக்கான், அவன் எப்படி இருந்தா நான் உனக்கு உண்மையாக இருக்கிறானா, உன் நட்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லையால. ஸோ அப்படிங்கும்போது உன் நட்பை வந்து நீ காப்பாற்றிக்கணும். ஏன்னா வெளிநாட்டு ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் பாருங்கள், காலையிலேருந்து சாயந்தரம் பொழுது 24 ஹவர்ஸும் உன் கூட தான் ஒர்க் பண்ணுற, ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது என்ன வருவான், ஏதோ குசும் பண்ணுற மாதிரி, என்னடா பங்காளி மச்சான் என்னடா பண்ணுற, ஏதோ பண்ண, ஒரு விளையாட்டுக்கு ஏதோ ஒரு வார்த்தைகள் பேச தான் செய்வான். ஏன்னா நட்பு உங்கள்கிட்ட பேசாமல் வேறு யார்கிட்ட பேச போகிறான்? ஸோ அப்படி பேசிட்டு வச்சுக்கும்போது என்ன இப்படி பேசுகிறான் வைக்கிறான், என்னடா உன்னை அப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான், எவனோ ஒருத்தன் உசுப்பேற்றிட்டு இருக்கான்னு அந்த நட்பை இழந்துடாதீங்க. நட்பு அப்படி அப்படி நட்பு நீங்கள் நல்ல ஒரு நட்பை இழந்துட்டீங்கன்னா வெளிநாட்டில் பொறுத்தளவுக்கு ஒரு தாய் தந்தை இழக்கிறதுக்கு சமம். ஏன்னா வெளிநாட்டில் வந்து நமக்கு யாருமே கிடையவே கிடையாது. இந்த நண்பர்களை தவிர வேறு யாருமே கிடையவே கிடையாது. நம்ம ஃபேமிலி சைடும் யாரும் கிடையாது, ஊரில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் சைடும் யாரும் கிடையாது. ஃபோன் கான்டாக்ட் இருக்கும். பட் இங்கே வந்து இருக்கிற நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, டேய் சாப்பிட்டியாடா வச்சிட்டாடா, ஏன்டா சாப்பிடாம இருக்கிற, டேய் சாப்பிட்றா. ஆனால் சாப்பிடும்போது கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பெருசு பண்ணிக்கூடாது. டீ குடிக்க போனால் ஒரு டீ வாங்கினா 4 ஸ்டார் விட்டு குடிப்பாங்க. வெளிநாட்டில் வந்துட்டு ஒரு டீ அந்த யங்ஸ்டர் சின்ன சின்ன பசங்களாம், அந்த இப்போ புதுசாக வந்துக்கிற பசங்களாம் பார்த்தோன்னா அவங்கெல்லாம் பார்த்தா நமக்கே போகாமல் இருக்கும். ஒரு கடைக்கு போவாங்க, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கினா ஸ்டார் மட்டும் எடுத்துக்கோ, டக்குன்னு ஒருத்தன் வாங்கி திறக்கல 4 பேர் ஸ்டார் விட்டு உறிஞ்சு குடிக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயம் தெரியுங்களா? அப்படியே கிரிக்கெட்டு ஏதோ சண்டே டைம் அப்படி வெளியே கிரிக்கெட்டோ இல்லை வெளியே அந்த கடைங்களுக்கோ போனால் அந்த பசங்க பண்ணுற சேட்டைங்க வந்து பார்த்தீங்கன்னா, டே அப்பறா இப்பறா இதுரா அதுரா செம்ம ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பொறாமையாக இருக்கும். டேய் பரவாயில்ல சூப்பராக இருக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் அந்த ஒரு சாப்பாடு ஒருத்தன் வாங்குறான், வாங்கிட்டு அவன் திரும்பி காசை கொடுக்கல பார்த்தா பிளேட்டை காலி பண்ணிடுறாங்க. அவனும் சிரிச்சுக்கிட்டே போயிட்டு, என்னடா லூசு பசங்க மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, டேய் எனக்கு கொஞ்சம் வைங்கடா அப்படின்னு திரும்ப ஒன்று போய் அப்புறம் ஒரு கடலை கிடலை எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அடுத்த டைம் என்ன பண்ணுறான், அவன் பேக்கை மடிச்சிட்டு வரான். சரிடா அப்படின்ட்டு அதையும் சாப்பிட்றாங்க. அப்புறம் 4 பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க. அப்புறம் தான் சரி என்னடா கூல்ட்ரிங்க்ஸ் தான் 4 ஸ்டார் போட்டு டர்னை உறிஞ்சிடுறாங்க. ஒரு டீ கொதிக்க கொதிக்க வேணாம், ஏன்னா புல் சூடாக போடணும் டீயை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வரான். அதுலேயும் 4 ஸ்டார் விட்டு குடிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்ல நட்புகளாக இருக்கிறாங்க. அவங்க நட்புகள் வந்து கடைசி வரைக்கும் நல்லா சந்தோஷமாக ஆரோக்கியமாக போயிட்டுருக்கணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே மோஸ்ட்லி வந்து ஹாஸ்டலில் வந்து நம்ம ஓன் சமையலுங்கிறதால வந்து ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க சமைக்கும் போது நல்லா சமைப்பாங்க. டேய் சாப்பிட்றா வைடா சமைடா, இந்த வேலை பாரு அந்த வேலை, ஒருத்தன் வெங்காயத்தை உரிப்பான், ஒருத்தன் பூண்டை உரிப்பான், ஒரு தக்காளி உரிப்பான், டேய் இதை பண்ணுறா அதை பண்ணுற. ஃபஸ்ட்டு சமைக்க தெரியாது, போக போக நல்லா சமைச்சிருவாங்க. ஸோ இப்படிலாம் ஒரு ஆரோக்கியமான ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்போது யாரோ ஒருத்தன் சொல்கிறான் வைக்கிறான் அப்படின்னு. ஏன்னா ஒரு சிலவனுக்கு வந்து என்னென்னா நல்ல எந்த அளவுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கோ அதே அளவுக்கு வந்து, ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும் பாருங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நட்பால் தான் விழுந்துட்டேன், நம்பினேன் கெட்டு போயிட்டேன் அப்படின்னு. என்றைக்கு வந்து உண்மையான நண்பனை வந்து தாய் தந்தை மாரி தான் புள்ள வந்து கெட்டு போகக்கூடாதுன்னு வந்து ஒரு தாய் தந்தை வந்து நினைக்கவே மாட்டாங்க. அதேமாரி ஒரு நண்பனை வந்து எவ்வளோ தான் வாக்குவாதம் பண்ணினாலும் போனாலும் தான் நண்பன் வந்து தோத்துறக்கூடாதுன்னு சொல்லி தான் அவன் போராடுவானே தவிர, நீ இவனை வீழ்த்திடணும் அப்படின்னு சொல்லி வீழ்த்த மாட்டான். அப்படி வீழ்த்துறான் அப்படின்னு நினச்சின்னா அவன் வந்து ஃபேக்காக உங்ககிட்ட பழகிட்டு இருக்கிற நண்பர் ஏதோ டைம் பாஸுக்கு பேசிகிட்டு இருக்கான். இந்த இடையில வந்து உங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை கலைச்சி விட்றதுக்காக வந்தான், அதுமாரி உள்ளவனாக தான் இருப்பானே தவிர உங்க கூட உண்மையாக உங்கள் மேலே வந்துட்டு ஒரு நல்ல நட்பு முறையில் இருக்கிறவங்க வந்துட்டு நீங்கள் கெட்டு போகணும் அப்படின்னு ஒரு டைம் கூட யோசிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு வெளிநாட்டு நட்பு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான நட்பு. ஸோ அதனால் வந்துட்டு ஏன்னா இங்கே யாருமே கிடையாது. இங்கே ஒரு பேச்சு துணை நல்லா இருந்தால் தான் எனி டைம் நம்ம ஃபோனில் பேசிகிட்டு இருக்க முடியாது, எனி டைம் மொபைலை பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ இதுமாரி ஃப்ரெண்ட்ஸ் வந்து கடைக்கு போனாங்க, 4 பசங்க ஒரு 4 ஸ்டார் போட்டு குடித்தாங்க, நல்லா ஒரு ஃபன்னு. எவ்வளோ 1000 கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. இதுமாதிரி சந்தோஷம்லாம் லைஃப்பில் கிடைக்காத ஒரு கிஃப்ட்டு, ஸ்கூலில் கிடைக்கிற இது. ஒரு 4 டீயை வந்து ஸ்டார் போட்டு இழுக்கிறாங்க அப்படின்னா பார்த்துக்குங்க. ஸோ அதனால் வந்துட்டு நட்புகளை வந்து வளர்த்துக்குங்க. இல்லை எனக்கு அதுமாதிரி நட்பு கிடைக்கல போகல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காதிங்க. நீங்கள் ஒருத்தவங்கள்ட்ட பேசினா தான் அவங்க உங்கள்கிட்ட பேசுவாங்க. எடுத்த உடனே நம்ம நட்புலாம் அமைஞ்சிடாது. ஸோ எல்லாத்தையும் நல்லா பேசுங்க வைங்க, அதில் உங்களுக்கு நல்ல நட்பு வந்து அமையும். ஸோ அதனால் வந்து இப்போ நண்பன் இருக்கும்போது ஒரு சிறு சிறு தவறுகள் நடக்க தான் செய்யும். இல்லை பெரிய தவறாக நடந்தாலும் சரி தான் வரும். அது நல்ல நட்புன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அதை வந்து இழந்துடாதீங்க. இழப்பு வந்துட்டு அது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். நீங்கள் திரும்ப வந்து 1000 பேர்த்திட்ட பேசி பழகினாலும் வச்சாலும் அந்த நண்பன் மாரி ஒரு நண்பன் திரும்ப கிடைக்கவே மாட்டான். ஏன்னா உங்களுக்காக அவன் எல்லாத்தையும் இழந்திருப்பான், உங்களுக்காக எல்லாத்தையும் செய்வான், உங்களுக்காக எல்லாம் பண்ணுவான். ஆனால் வந்து நீங்கள் புதுசாக போகும்போது நீங்கள் வந்து அவங்களுக்கு பண்ணுற மாரி வரும். வேறு ஒரு நட்பை தேடி இருக்கும்போது நீங்கள் இவன் என்ன பண்ணானோ அதெல்லாம் நீங்கள் அவங்கள பண்ணிவிட்டு அவங்கள இழுத்து பிடிக்கிற மாரி இருக்கும். ஸோ நட்புங்கிறத வந்து எதுவும் இழுத்து பிடிச்சி வரதில்ல, அதை தானாக வரணும், தானாக அமையணும். நம்ம எல்லாம் ஈக்குவலாக இருக்கணும் அப்படிங்கிற மாரி. நீயா இந்த நீ ஒன்று தெரியா தரதில்லை, நீ உனக்கு ஒன்று சரியா நான் எனக்கு ஒன்று சரியா அப்படி இல்லாமல், டேய் விட்றா சாப்பிட்டு போடா, ஒரு சாப்பாடு கொஞ்சம் நீ சாப்பிட்டு போடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்ல நட்பாக இருக்கணும். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஷிப் வாழ்க.